Villupuram மாவட்டத்தில் தேர்தல் நன்னடத்தை விதிமுறையை மீறி பணம் கொண்டு செல்லப்பட்ட இரு வாகனங்கள் உட்பட ஒரு கோடியே ஏழு லட்சம் பணம் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் வரும் பத்தாம் தேதி சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து தேர்தல் நடைமுறை விதிகள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தின் எல்லைப் பகுதியான மழவந்தாங்கலில் இன்று பிற்பகல் சொகுசு காரில் திருச்சியில் இருந்து சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் ஒரு கோடி ரூபாய் பணத்தை பறக்கும் படையினர் சோதனை செய்து பறிமுதல் செய்தனர். இதேபோன்று கோழிப்பண்ணை என்கின்ற இடத்தில் ரூபாய் ஏழு லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் போலீசார் கருவூலத்தில் ஒப்படைத்தனர்.